சிம்ம ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவிருக்கும் சனி பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி மௌனகுரு அஸ்ட்ரோ சேனலில் ஒரு விரிவாக காண்போம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கும்பராசியிலிருந்து எட்டாம் இடமான மீன ராசிக்கு அஷ்டமச்சனி ஆக பிரவேசிக்கிறார். அஷ்டமணிச்சி அஷ்டமச்சனி என்றாலே பயப்பட தேவையில்லை. சிம்ம ராசியின் அதிபதி சூரியன், சனியின் தந்தை என்பதால் சில சவால்கள் இருக்கும். உங்கள் விடாமுயற்சியால் அவற்றை வெற்றியாக உங்களால் மாற்ற முடியும். தொழிலை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா, சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு வரும்போது தொழில் அதிகப்படியான உழைப்பை எதிர்பார்ப்பார். பணிச்சுமை வேலையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் தேடி வரும். மேலதிகாரிகளுடன் பேசும்போது நிதானம் தேவை. அவசரப்பட்டு வேலையை விடுவது உங்களுக்கு வேலையின்மை இன்மையை ஏற்படுத்தும். அதனால் அவசரப்பட்டு வேலையை தயவுசெய்து விட்டுற வேண்டாம். விருப்ப விரும்பாத இடம் மாற்றம் அல்லது துறை மாற்றம் ஏற்படலாம். ஆனால் அது நீண்ட கால அடிப்படையில் உங்களுக்கு நன்மையை மட்டுமே தரும். புதிதாக முதலீடுகளை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. கூட்டு தொழில் வெளிப்படையாக இருந்தால் நல்லது. உங்களுக்கு பரிகாரத்துக்காக பார்த்திங்கன்னா, அந்த பணியில் கீழ்நிலை ஊழியர்களுக்கு அவ்வப்போது உதவி செய்து சனியின் கோபத்தை நீங்கள் உங்களால் குறைக்க முடியும். வருமானத்தை வருமானம் அல்லது பணம் அப்படிங்கிறது பார்க்கும்போது பணப்புழக்கம் இருக்கும். ஆனால் விரயங்களும் அதுக்கு சமமாகவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வர தாமதமாகும். ஆனால் வராது என்று கைவிட்ட பணம் திடீரென கைக்கு வரும். பங்குச்சந்தை அல்லது ஊக வணிகத்தில் அதிக கவனம் தேவை. பெரிய அளவில் கடன் வாங்குவதை தவிர்க்கவும். சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய காலகட்டம் இது. தேவையற்ற ஆடம்பர செலவுகளை குறைத்தால் மட்டுமே உங்களுக்கு நிம்மதி நிலவும்.
உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி காலத்தில் ஆரோக்கியத்தில் சிறு அக்கறை ஏற்க மேற்கொள்ள வேண்டும். எலும்பு, நரம்பு, வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து நீங்கும். வேலை மற்றும் குடும்ப சூழலால் அவ்வப்போது மனச்சோர்வு ஏற்படலாம். மன அழுத்தம் ஏற்படலாம். தியானம் மற்றும் நடைபயிற்சி உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களை இயக்கும்போது அதிக வேகங்கள் வேண்டாம். திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தளவு தள்ளி போய் கொண்டு கொண்டிருந்த திருமண பேச்சுக்கள் திடீர் திருப்பத்தை சந்திக்கும். ராகு கேது நிலையை பொறுத்து சிலருக்கு எதிர்பாராத வகையில் திருமணம் கைகூடும். கணவன் மனைவி இடையே சிறு வாக்குவாதங்கள் வரலாம். விட்டு கொடுத்து போதலால் எந்த கொள்கை இருந்தாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னா விட்டு கொடுத்து போகிறதுனால எந்த ஒரு தப்பு கிடையாது. உறவினர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பது உங்களுக்கு வந்து பகைமையை உருவாக்கும். விமர்சனங்கள் வைப்பதில் வந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. குழந்தைகள் பிறப்பு மற்றும் வளர்ச்சியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்தை காத்திருப்பவர்களுக்கு மருத்துவ உதவி மூலம் நல்ல செய்தி கிடைக்கும். கல்வி பொறுத்தளவு பார்த்திங்கன்னா உங்கள் பிள்ளைகளின் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். அவர்கள் சில சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தொழிலை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா சுமாராக தான் இருக்குது. அதிக உழைப்பு கண்டிப்பாக தேவை. பணம் பார்த்திங்கன்னா மத்தியமாக இருக்குது. சேமிப்பு வச்சு எந்த அளவு சேமிக்கிறீங்களோ அந்த அளவு அது நல்லாயிருக்கும். சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவு கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடும் கண்டிப்பாக முக்கியம். திருமணம் பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்குது. விட்டு கொடுத்து வந்து இருந்தால் அவங்க குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சிறு தடைகளுக்கு பின் நல்ல ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். சரிங்க. இதுக்கு இதுக்கு வழிகாட்டு வழிகாட்டு வழிபாட்டு முறைகள் பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு மிகச்சிறந்தது. ஆஞ்சநேயர் வழிபாடு அஷ்டம சனியின் வீர வீரியத்தை உங்களுக்கு குறைக்கணும்னா பார்த்தீங்கன்னா அனுமான் துதிப்பாடி பாராயணம் செய்வது மகா கவசம் போன்றது.
முடிந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து அல்லது இரும்பு பொருட்களை தானமாக வழங்குவதால் உங்களுக்கு சனியின் தாக்கம் குறையும், நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறி இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.